வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பூ பறிக்கிறது காய் பறிக்கிறது மாதிரி காட்டிகிட்டு இருக்கீங்க. மொத்தத்தில் எத்தனை தொட்டி இருக்குன்னு காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. அப்படியே பூவும் கொஞ்சம் காயெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு பிரண்டை பிரண்டை வச்சியும் ஒரு ரெண்டு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். தெரிலிங்க, எனக்கு மறந்துடும். எச்சா கூட இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். கத்திரிக்காய் அறுவடை எத்தனை தொட்டி இருக்குன்னு அப்படியே எண்ணிக்கலாம். பிரண்டை ஒன்று, கத்திரிக்காய் ரெண்டு, மாதுளம்பழம் மூணு. இதில் இருந்த செடி இறந்துருச்சு, இதில் ஒன்று வைக்கணும். நாலு கத்திரி செடி, இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் சேர்த்துல, அது சின்ன டப்பாவெல்லாம் சேர்த்துலைங்க. அஞ்சு புதினாவோட ஆறு, பாரிஜாதத்தோட ஏழு. இன்றைக்கி மூணு பூ இருக்குங்க, ஆனால் இன்னும் பூக்களை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஏழு எட்டு, இந்த பன்னீர் ரோஸோட ஒன்பது, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரிங்க, இன்றைக்கி எல்லா செடியும் எண்ணி போட வேண்டியது தான். ஒன்பது, இந்த சந்தன கலர் ரோஸோட பத்து, ட்ராகன் பழ செடியோட பதினொன்று, வெத்தலை கொடி பன்னெண்டு, இருவாச்சி மல்லி பதிமூணு, பிளாக் ரோஸ் பதினாலு. கிளியும் போதுங்க, கை ரொம்பிருச்சு, இங்கேயும் உள்ளே விழுந்துருச்சு. அப்புறம் இந்த புடலங்காய் கத்திரி செடி ஒன்று வச்சேன், இது நான் பதினஞ்சு. இது வந்து ஊர் அவரை பதினாறு, திராட்சை கொடியோட பதினேழு. இந்த லைன் ஃபஸ்ட்டு அந்த லைன் எண்ணிக்கலாங்க. பதினேழு. இது வந்து மிராக்கல் ஃப்ரூட்ஸு பதினெட்டு. இது ஒரு வரிக்கத்திரி பத்தொம்போது. அப்புறம் பீக்கங்காய் புடலங்காய் இருபது, இருபத்தொன்று. இது என்ன, அது இருங்க பேர் மறந்துருச்சு. இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. மறந்துட்டு மறுபடியும் என்னனுங்க. இருபத்தி மூணு, அதோட இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தேழு. அந்த பக்கம் போகலாம். அவரைக்காய் இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்றுங்களா. இங்கே ஒரு வரிக்கத்திரி இருக்குது.
முப்பத்தி ஒன்று, இதோட முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒம்பது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு. இதோட ஐம்பத்தஞ்சுங்களா? இதில் இருக்கிற காய் அறுவடை பண்ணிக்கலாம் அப்படியே. ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி அஞ்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக வீடியோ போடுங்க நீங்கள், எனக்கும் ஒரு ஐடியா வந்திருக்கு. இதுதான் டிஃப்ரெண்ட்டான வீடியோ. ஐம்பத்தி அஞ்சு. மேலே செடியோட ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒம்பது, அறுபது, அறுபத்தி ஒன்று. அதெல்லாம் விட்டுட்டுங்க, அதெல்லாம் எண்ணலை சின்ன செடிங்க. ஐம்பத்தி ஒன்றா? ஐயையோ மறந்துட்டனே, இருங்க. இதோட ஐம்பத்தஞ்சு சொன்னேன்னா ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது, அறுபத்தி ஒன்றுக்கு ஐம்பத்தி ஒன்றுங்கிறேன். அறுபத்தி ஒன்றா? அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, இதெல்லாம் சேர்த்துலைங்க. அறுபத்தி அஞ்சு, அறுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தெட்டு, அறுபத்தி ஒம்பது. இந்த மஞ்சள் கலரோட அறுபத்தி ஒம்பது, இந்த சாதா ரோஸோட எழுபது கணக்கு வச்சுக்கலாம். அந்த பக்கம் இருக்கு பாருங்க, எழுபது ஆச்சுங்களா? ஏன் எண்ணி காட்டுறேன்னா பறிக்கிறப்ப பூச்செடி மாத்திரம்தான் துளி துளி காட்டுறேன், எல்லா செடிங்களும் காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதோட எழுபது சொன்னேன்னா இதை அறுவடை பண்ணிட்டு எண்ணிக்கலாம். அதோட எழுபது கவனம் இருக்குது, கவனம் இருக்குது. அம்மா முள் குத்துது. இதில் பாருங்கள் ஒரு நாலு ரோஸ் இருக்கு. ஆனால் பறிக்கிறது காட்ட முடியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். உளுந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள் எங்கே உளுந்துருக்காங்க. எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சி, எழுபத்தாறு, எழுபத்தி ஏழு செடி இருக்குங்க. நீங்களே அதில் என்னென்ன ரோஸ் இருக்குது, என்னென்ன செம்பருத்தி இருக்குது நீங்களே பார்த்துக்கோங்க. முல்லைப்பூ, ஜாதி முல்லை. எழுபத்தி ஏழு பெரிய தொட்டிங்க. இந்த குட்டி தொட்டி எண்ணிட்டேன். இதில் இருபத்தி அஞ்சு பக்கமாக இருக்குங்க. இந்த செவ்வந்தி பழைய செடி, இதுலேயும் ஒன்று ரெண்டு இருக்குங்க, பறிச்சிக்கலாம். என்னற விசையில் பூ பறிக்காமல் போயிட்டு நல்லா பெருசாக இருக்கிற பூ தான் பறிக்கிறேன். அப்போ எழுபத்தி ஏழும் ஒரு இருபத்தி அஞ்சும் எவ்வளோ ஆச்சு? எழுபத்தி ஏழு, இருபத்தி அஞ்சு, எண்பது, தொண்ணூறு, நூறு தொட்டிக்கு பக்கமாக இருக்குங்க. நூறு தொட்டிக்கு பக்கமாக இருக்குது. ஓகேங்களா? போதும். இதுலேயும் ஒரு நாலு பூ இருக்குங்க. ஆனால் அந்த பக்கம் எட்டிட்டு பறிக்கணும். ஒன்று ஒன்று அந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு பறிக்கலாம். பறிச்சு விட்டேன். தோட்டமும் நல்லா நீட்டாக தான் இருக்குது. மண் குட்டு இருக்குங்க. இதுக்கு எருவு கலக்கி எல்லாம் அள்ளி அந்த டப்புக்குள்ளே கொட்டி வைக்கணும். இங்கேயும் எல்லாம் நீட்டாக சுத்தமாக தான் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden. Bye friends.